அனைவருக்கும் வணக்கம். இந்த தேசிய உற்பத்தி திறன் விருதுக்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதிலே இப்பொழுது ஐந்தாவது பகுதி விடயங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்தாவது பகுதி என்பது பசுமை உற்பத்தி திறன் செயற்பாடுகள், தொழில்நுட்பம் சார்ந்த செயற்பாடுகள், புத்தாக்கம் சம்பந்தமான விடயங்களை கேட்கப்பட்டுள்ள நூறு புள்ளிகளுக்கு, அதாவது புத்துருவாக்கங்களை எவ்வாறு பயன்படுத்துகிறோம், கைசேர் முறைகளை எவ்வாறு பயன்படுத்துகிறோம், அதே மாதிரி இனோவேஷன் புத்தாக்கம் சம்பந்தமான விடயங்களை எவ்வாறு பயன்படுத்துகிறோம், அதே மாதிரி நாளாந்த செயற்பாடுகள் எவ்வாறு பாடசாலையில் பயன்படுத்துகிறோம், அதன் மூலமாக என்ன அனுகூலங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோம், கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் இந்த புத்தாக்கம், புத்துருவாக்கம், கைசேர் முறைகள், அந்த மூன்று முக்கியமான விடயங்களும் எந்த அளவுக்கு பாடசாலைகளால் பயன்படுத்தப்படுகிறது என்ற விடயங்கள் இதில் அதிகம் கேள்விகளாக கேட்கப்பட்டுள்ளது. அது ஒவ்வொரு கேள்விகளுக்கும் எவ்வாறு பதிலளிக்க வேண்டும் என்ற விடயம் நான் உங்களுக்கு இதில் வினாக்களாக வழங்கி வினாக்களுக்கு விடைகளாக வழங்கியுள்ளேன். நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து இந்த வினாக்களை கவனிக்கும் பொழுது இதுக்கான விடைகளை நீங்கள் பாடசாலை செயற்பாடுகளிலே இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். முக்கியமாக அதுக்குரிய ஆதாரங்கள், எவிடன்ஸ் நீங்கள் முக்கியமாக சேர்த்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நீங்கள் வீடியோவை நீங்கள் பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு அதுக்குரியதான பதில்களை நீங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். அதில் உங்களுக்கு சந்தேகங்கள் அல்லது மேலதிகமான விளக்கங்கள் தேவையாக இருப்பின் நீங்கள் கொமெண்ட்ஸில் குறிப்பிடுவீர்களாக இருந்தால், அல்ல அதில் என்னுடைய தொலைபேசி இலக்கம் உங்களுக்கு வழங்கியுள்ளேன், அதில் நீங்கள் குறிப்பிடுவீர்களாக இருந்தால் உங்களுக்கு போதிய அளவு தெளிவான விளக்கம். இங்கே ஐந்தாவது வினாவிலே சொல்லப்பட்டுள்ள விடயம் என்னவென்றால், படைப்பாற்றலை எவ்வாறு அதிகரித்தல், அதாவது படைப்பாற்றலை மற்றும் நவீனமயப்படுத்துதல், ஆக்கத்திறன் தொடர்பான விடயங்கள் ஐந்தாவது பகுதியில் கேட்கப்பட்டுள்ளது. இதற்காக நூறு புள்ளிகள், ஆயிரத்துக்கு நூறு புள்ளிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு இரண்டு பிரதான பிரிவுகளாக இவை கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. அதில் முதலாவது கேள்வி கேட்கப்பட்டுள்ளது, அதாவது ஆக்கத்திறனை ஊக்குவிக்கிறதுக்கு, அதாவது பாடசாலையிலே கிரியேட்டிவிட்டி என்ற விடயத்தை ஊக்கப்படுத்துறதுக்காக என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்துள்ளீர்கள் என்று கேட்கப்படும். அதுக்கு பதினைந்து புள்ளிகள். எனவே பதினைந்து புள்ளிகள் என்று கேட்கப்பட்டால் நீங்கள் குறைந்தது ஐந்து விடயங்கள் இங்கே வழங்கப்பட வேண்டும். அதாவது ஆக்கத்திறன் சம்பந்தமாக இந்த கள பயிற்சிகளுக்கு மாணவர்களை கூட்டிச் செல்வது, போட்டிகள் வைக்கிறது, அது சம்பந்தமான கருத்தரங்கள் வைத்து நாங்கள் இவ்வாறு நீங்கள் நிறைய விடயங்கள் என்ன அவங்களுக்கு வீடியோக்களை போட்டு காட்டுறது, இவ்வாறாக நீங்கள் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்து நீங்கள் என்ற விடயத்தை நீங்கள் புள்ளிகளை வழங்கலாம், இது விடயங்களை வழங்கலாம். முடிந்தால் அதுக்குரிய ஆதாரங்களை நீங்கள் சிறப்பான முறையில் வழங்க முடியும். அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டுள்ள ஐந்து புள்ளிகளுக்கு கேட்கப்பட்டுள்ள ஒரு விடயம், பாடசாலையில் கைசன் முன்மொழிவு முறை. கைசன் என்றால் உங்களுக்கு என்ன தெரியும்? அதாவது ஏற்கனவே இருந்த விடயங்களில் சில திருப்தியின்மை, இல்லை போனால் தெளிவின்மை, சிறப்பாக செய்ய முடியாத காரணங்கள் இருக்கும் பொழுது அவற்றை ஒரு கொஞ்சம் முன்னேற்றம் செய்யலாம். சின்ன சேஞ்ச், சிறிய மாற்றம் ஒன்றை உருவாக்குறது. இது சம்பந்தமான சிந்தனைகள் மாணவர்கள் மத்தியிலையும் ஆசிரியர்கள் மத்தியிலையும் கட்டாயம் இருக்கணும். உதாரணத்துக்கு பாடசாலை ஒரு ஜெனரேட்டர் இருக்குன்னு சொன்னால் வளமையாக இருக்கிறத விட சற்று சிறப்பான முறையில் அந்த ஜெனரேட்டரை கொஞ்சம் வெயிட் இல்லாமல் தூக்கொண்டு போகிறதுக்கு கீழே சில்லு வச்சு பூட்டுற முறை. இப்போ நான் இப்போ இது ஒரு இவ்வாறு ஒரு மாணவர்கிட்ட கேட்கலாம், இந்த ஜெனரேட்டரை கொஞ்சம் பாரம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் கொண்டு போகிறோம் என்றால் என்ன முறையை பயன்படுத்தலாம் என்று மாணவர்களை சிந்திக்க தூண்டுறது. இப்போ எழுதித்தாங்கோ எவ்வாறு செய்யலாம். இப்போ நாங்கள் மாணவர்களை கேட்கும் பொழுது இருபது மாணவர்கள் இருந்தால் இருபது விதமாக யோசிப்பார்கள். சில வேளை இருபது மாணவர்கள்ட்ட இருந்து ஒரு பத்து விதமான ஐடியா வரும். இன்னொன்று கேட்கலாம், இப்போ பாடசாலை உபகரணங்கள் இருக்கிறோம், இப்படி நாங்கள் பாவிக்கிறோம், இதை எப்படி செய்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பாவிக்கலாம், மாணவர்கள்ட்ட ஐடியா கேட்கலாம். அப்போ ஒரு காகிதாதியை கொடுத்தா மாணவர்கள் எழுதி தருவார்கள். அப்போ இதுதான் என்ன அந்த முன்மொழிவுகள், அவர்கள் அந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்றதுக்கான முன்மொழிவுகளை எவ்வாறு பெற்றுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், அவர்கிட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், கை சிரண்டா என்ன, இவ்வாறான விடயங்களை வழங்கினதால் அவர்கள் அது சம்பந்தமாக யோசிப்பார்கள். அதே மாதிரி கைசன் குழுக்களை உருவாக்கலாம், சுவரொட்டிகள், துண்டு பிரசுரங்கள் மூலமாக என்ன செய்யலாம், அந்த முறைமையை அறிமுகம் செய்யலாம். இப்போ கேட்டேன்னா கைசன் என்ற விடயத்தை எவ்வாறு இந்த முறை முன்மொழிவு செய்கிற முறைமை எப்படி பாடசாலையிலே அறிமுகம் செய்கிறீர்கள் என்ற ஒரு விடயம் கேட்கப்பட்டுள்ளது. அது மாதிரி இன்னொன்று இருக்கு, அந்த முன்மொழிவு மூலம் மாணவர்கள் சில சில ஆலோசனை தந்திருப்பார்கள். அதே மாதிரி பார்த்தால் ஆசிரியர்களும் அது சம்பந்தமான ஒரு ஆலோசனை தந்திருப்பார்கள். இப்போ கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னு கேட்டால் இருபது மார்க்ஸுக்கு கேட்கப்பட்ட அவ்வாறான சந்தர்ப்பம். இப்போ இருபது மார்க்ஸ் என்று சொன்னால் நீங்கள் ஐந்து சூழ்நிலைகளை சரி குறிப்பிடணும். உதாரணத்துக்கு இப்போ வகுப்பறையை எவ்வாறு சிறப்பாக பராமரிக்கிறோம், கதவுகளை பூட்டும் பொழுது எவ்வாறு முதல் இருந்த விட இப்போ அழகாக பூட்டுகிறோம், அது மாதிரி இந்த புத்தக பைகளை பராமரிக்கிற முறைகளாக இருக்கலாம், ஆய்வு கூடங்களை முதல் அந்த ஆய்வு பயன்படுத்தப்படுற பரிசோதனை குழாய்களை பயன்படுத்திய முறை இப்பொழுது சற்று நாங்கள் மேம்படுத்தி இருக்கிறோம், இப்போ உடைகிறது குறைஞ்சிருக்கின்றது. அதே மாதிரி நூலகங்களில் புத்தகங்களை அடுக்கிற முறைகள், என்ன களஞ்சிய அறைகள், இவ்வாறு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வாறு நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம் என்ற விடயங்களை வழங்க வேணும். அதை எவ்வாறு பயன்படுத்தலாம், அதை எவ்வாறு விளக்கலாம்னு இப்போ இந்த கைசன் சிஸ்டம் முன்மொழிவு பத்திரம் ஒன்று இருக்கிற பாருங்க. ரெண்டு விடயமாக கைசனுக்கு முதல் எப்படி இருந்தது, கைசனுக்கு பிறகு எப்படி இருக்கின்றது. பாருங்க, முதல் எப்படி வகுப்பறை இருந்தது, இப்பொழுது எப்படி வகுப்பறை முறையை மாற்றிட்டோம். பாருங்க, அதே மாதிரி இப்போ கதிரை வைக்கிற முறைகள் முதல் எப்படி இருந்தது, பிறகு எப்படி இருந்தது அப்படிங்கிற ரெண்டு விளக்கம் சொல்லணும். முதல் எப்படி இருந்தது, அதில் என்ன பிரச்சனை இருந்தது, என்ன சிக்கல் இருந்ததுன்றதை கைசனுக்கு முதல் உள்ள விடயத்தை நீங்கள் குறிப்பிடணும்.
இப்போ கைசனுக்கு பிறகு உள்ள விடயத்தை நீங்கள் என்னது குறிப்பிடணும்னா, இப்பொழுது என்னென்ன பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுள்ளது, இல்லை என்னென்ன விடயங்கள் முன்னேற்றமாக அமைந்துள்ளது, என்னென்ன விடயங்கள் இலகுபடுத்தப்பட்டுள்ளது. இதே போல் நீங்கள் ஐந்து கைசன் முறைக்கும் நீங்கள் படத்தோடு வழங்கப்படுத்தணும். நீங்கள் படம் இல்லாமல் அதை வழங்கினீர்களாக இருந்தால் உங்களுக்கு அதுக்குரிய முழு புள்ளியும் வழங்கப்பட மாட்டார். அடுத்த கேள்வி ஐந்து புள்ளிகளுக்கு கேட்கப்பட்டுள்ளது. அந்த கைசனை எப்படி நீங்கள் மதிப்பீடு செய்கிறீர்கள்? அது மாதிரி மதிப்பீடு செய்கிறது இவாலுவேஷன் எப்படி செய்கிறீர்கள்? இப்போ புள்ளி வழங்கி மதிப்பீடு செய்யலாம். என்ன அது பண்ணால் கைசனை மதிப்பீடு செய்கிற ஒரு குழுவை நியமித்து அவர்கள் மூலமாக மதிப்பீடு செய்யலாம். என்ன அதே மாதிரி அதே மாதிரி இன்னொன்றையும் போடலாம். அந்த கைசனை ஊக்கப்படுத்தி சிறந்த மதிப்பீடு என்ன செய்கிறோம் என்றும் போடலாம். உதாரணமாக அவங்களுக்கு சான்றிதழ் வழங்கலாம். அவர்களுக்கு தேசிய மட்ட மாகாண மட்ட போட்டிகளுக்கு அவர்களை பயன் பங்கு பெற்றதுக்கு அனுப்பலாம். என்ன இல்லை அவர்களுக்கு பாடசாலை மட்டத்தில் விருதுகள் வழங்கலாம், சிறந்த முன்மொழிவை வழங்கியவர்களுக்கு. அதாவது அதே மாதிரி இந்த மதிப்பீடுகளுக்கு ஒரு ஏனைய பொதுவான நபர்களை கூப்பிடுன்னு செய்யலாம்னா அவர்களுக்கு புள்ளிகளை வழங்கியும் நீங்கள் அதை ஊக்கப்படுத்தலாம். இன்னொன்று இருக்கு புத்தாக்கம், கிரியேட்டிவிட்டியை முதல் கேட்டது கிரியேட்டிவ், சாரி இப்போ இனோவேஷன், புத்தாக்கம் மற்றும் இனோவேஷன் என்ன செய்கிறீர்கள்? இப்போ இதுக்கு நேரடியாக கேட்கப்படல அப்படின்னு கேட்டால் இனோவேஷனை அறிமுகப்படுத்துகிறோமா, புத்தாக்கத்தை எப்படி அறிமுகப்படுத்துகிறோம்? புத்தாக்கம் என்றதுக்கும் புத்துருவாக்கம் என்ற இரண்டு விடயம் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், புத்துருவாக்கம் என்றது ஏற்கனவே இருந்த விடயத்தில் புதுசாக அதை என்ன மாதிரி மாற்றலாம் என்று யோசிக்கிறது கிரியேட்டிவிட்டி, அதை கைசன் மூலமாக செய்கிறது. இனோவேஷன் என்று கேட்டால் புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கிறது. அது வேறு இடங்களில் இருக்கலாம், ஆனால் அந்த இந்த குறிப்பிட்ட பாடசாலையிலோ குறிப்பிட்ட பிரதேசத்திலோ அவ்வாறான விடயங்கள் இல்லாமல் இருக்கலாம். அதை நீங்கள் எவ்வாறு அறிமுகப்படுத்துகிற. அப்போ புத்தாக்க சங்கம் ஒன்று வேணாம், கைசன் சங்கமும் இருக்கு இருந்தது நான் முதல் பார்த்த நாங்கள். அதே போல் புத்தாக்க சங்கத்தை நிறுவினாங்கள், அதுக்குரிய புள்ளி வழங்கப்படும். இப்போ புத்தாக்கங்களை பற்றி மாணவர்களுக்கு அடிக்கடி வகுப்புகள் வைக்கணும். இப்போ ஃபேஸ்புக் எப்படி உருவாக்கப்பட்டது, அதே மாதிரி இப்போ தொழில்நுட்ப புதிய இப்போ ஸ்மார்ட் ஃபோன் எப்படி உருவாக்கப்பட்டது, அதே மாதிரி பார்த்தா தெரியும். ஒவ்வொரு புத்தாக்கங்கள் நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தா தெரியும். அந்த டராஸ் அது மாதிரி பார்த்தா அந்த ஆன்லைன் விற்பனைகள் முறைகளில் போய் பார்த்தா தெரியும். நாங்களே கற்பனை பண்ணியிருக்காத புதிய புதிய புத்தாக்கங்கள் ஒவ்வொரு பொருட்களை விற்பனை செய்வார்கள். இலகுவான எப்படி தர இழுக்கலாம், எப்படி நெயில் பாலிஷ் பண்ணலாம், அப்படி இப்போ இந்த இப்படியான வீடியோக்கள் படங்களை எல்லாம் மாணவர்களுக்கு போட்டு காட்டுறது. எப்படி புதுசாக யோசிக்கிறார்கள். அந்த வணிகம் வணிகத்துறைகளில் பார்த்தா, தொழில்நுட்பத்துறைகளில் பார்த்தால் இப்போ புத்தாக்கங்கள், புதிய புதிய சேவை முறைகள், புதிய புதிய அணுகுமுறைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதுவரை மாணவர்களுக்கு போட்டு காட்டலாம். அதாவது இவ்வாறு இந்த புத்தாக்கங்கள் என்ற விடயத்தை மாணவர்கள் ஊக்கப்படுத்தணும். அதாவது புதிய கல்விக் கொள்கையிலே புத்தாக்கங்கள் அதிகம் கேட்கப்படுகின்றது. எனவே இந்த புத்தாக்கங்கள் தொடர்பான விடயங்களை மா பாடசாலையில் அதிகம் முன்னுரிமை கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குரிய சில வீடியோக்கள் போட்டு இனோவேஷன் எப்படி செய்கின்ற விடயம் என்று போடப்பட்டுள்ளது. அதே மாதிரி பாடசாலையில் என்னென்ன விடயங்களுக்கு நீங்கள் புத்தாக்கம் செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்டுள்ளது. அதாவது புத்தாக்கம் செய்யப்பட்ட சேவைகள் எல்லாம் செயல்முறைகள் பாருங்க. இப்போ புதுப்பிக்கப்பட்ட மாணவர் மற்றும் ஆசிரியர் தகவல் அமைப்பு, ஒரு டேட்டா சிஸ்டம் வச்சிருக்கலாம். அதில் போனால் இ லைப்ரரி, பாடசாலையில் மாண ஆன்லைன் மூலமாக புத்தகங்கள் பாஸ் பேப்பரை படிக்கிறது இ லைப்ரரி. அதாவது ஆட்டோமேட்டட் பில் சிஸ்டம், தானாக தன்னியக்கமாக இந்த பில் அடிக்கிற முறை. அதாவது பாடசாலைக்குள்ளே வானொலி சேவை புதுசாக கொண்டு ஆரம்பிக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா பயிற்சி முறைகள், என்ன டெக்னாலஜிகளை பேஸ் பண்ணி பயிற்சி முறைகளை இவ்வாறு பயன்படுத்தலாம். இவ்வாறு இந்த ஒரு புதுசு மாணவர் அறிந்திருக்காத கேட்டிருக்காத நுட்ப முறைகளை பயன்படுத்தலாம். இன்னொன்று அடுத்த கேட்டிருக்கு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது, மாணவர்களுக்கு தகவல் தொழில்நுட்ப அறிவை வழங்க நடவடிக்கை எடுத்தல். என்னென்ன நடவடிக்கை எடுத்துக்கிறீர்கள்? தகவல் தொழில்நுட்ப சம்பந்தமான விடயங்கள் ஓரளவுக்கு மாணவர்கள் அறிந்திருப்பார்கள். இப்போ பதினைந்து புள்ளிகள் கேட்கப்பட்டிருந்தால் நீங்கள் எப்படி ஒரு ஐந்து விடயங்கள் குறிப்பிட வேணும். நான் சில விடயங்கள் உங்களுக்கு உதாரணமாக குறிப்பிட்டிருக்கிறேன். ஒரு கணனி ஆய்வகம் நிறுவியிருக்கலாம். என்ன மல்டிமீடியா யூனிட் அநேகமான பாடசாலையில் இருக்குது. இப்போ தகவல் தொழில்நுட்பம் பயன்பாட்டுள்ள நிறுவனங்களுக்கு மாணவரை கூட்டிச் செல்லலாம். சிஸ்டம் கூட பயன்படுத்துகிற டெக்னாலஜி சம்மந்தமான கம்பெனிகளுக்கு மாணவர் அழைத்து செல்லும் பொழுது படிக்காத புதிய விடயங்களை அங்கே பார்ப்பார்கள். டெலிகாஸ்ட் கோஆப்ரேஷன் அது மாதிரி என்ன தொழில் இவ்வாறான இடங்களை மாணவர் அழைத்து செல்லலாம். அதே மாதிரி தொழில்நுட்பம் சார்ந்த கண்காட்சிகள், வணிகம் சார்ந்த கண்காட்சிகளுக்கு மாணவர் அழைத்து செல்லுதல், என்ன மற்ற ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்குதல் தொழில்நுட்பம் சம்மந்தமாக, இவ்வாறாக என்னென்ன மாதிரியான விடயங்கள் செய்கிறீர்கள் நீங்கள் ஒரு விடயத்தை ஆதாரத்தோடு நீங்கள் வடிவாக வழங்க முடியும். அது மாதிரி அடுத்தது டீச்சிங் சிஸ்டத்தில், அதாவது லேர்னிங் டீச்சிங் சிஸ்டத்தில் கற்றல் கற்பித்தல் பொறிமுறையில் தகவல் தொழில்நுட்பத்தை எப்படி பாவிக்கிறோம்? மாணவர்கள் கற்றல் விடயத்திலையும் ஆசிரியர் கற்பித்தல் விடயத்திலையும் தகவல் தொழில்நுட்பத்தை எங்கே பயன்படுத்துகிறார்கள் பாருங்க. காணொலிகள் இணைய வசதிகள் மூலம் படிப்பித்தல், அதே மாதிரி பார்த்தா வகுப்பறைகளில் பாடங்கள் சம்மந்தமான உடனடியாக வீடியோக்கள் மூலமாக போட்டு காட்டுறது. இவ்வாறாக நீங்கள் பல்வேறு பட்ட முறைகளை மாணவர்களுக்கு சொல்லலாம். உதாரணமாக இணைய வசதிகளை வகுப்பறைகளில் உருவாக்கி அதன் மூலமாக கற்பிக்கலாம். அது மாதிரி மாணவர்களுக்கு அந்த தேடல் உருவாக்கி, இப்போ இணையத்தின் மூலமாக தேடல்கள் விடயங்களை உருவாக்கி அதன் மூலமாக கற்கிறதான ஒரு விடயத்தை த்ரீ டி முறைமை, அது மாதிரி ப்ரொஜெக்டர்களை போட்டு இவ்வாறாக அந்த விடயங்கள் இப்போ சித்திரங்கள் வெளிநாட்டு வீடியோக்களை வீடியோக்களை தரவிறக்கம் செய்து வீடியோக்களை போட்டு காட்டி இதன் மூலமாக இவ்வாறு பயன்படுத்தப்படுகின்ற என்ற விடயங்கள்லாம் கேட்கப்பட்டுள்ளது. இது ஒரு இலகுவான விடயங்கள்லாம் நீங்கள் இதற்கு இலகுவான முறையில் நீங்கள் பதிலளிக்கலாம். இதில் நான் சொல்லப்பட்ட விடயத்தை விட நீங்கள் உங்களிடம் பல மேலதிகமான விடயங்கள் இருக்கும். நீங்கள் அவற்றையும் சிறப்பான முறையில் குறிப்பிடுவதன் மூலமாக நீங்கள் தெளிவான ஒரு பதிலை நீங்கள் ஒரு அட்டவணை மூலமாக படங்களோட இணைத்து முடியுமா இந்த ஏனைய ஆவணங்களை நீங்கள் சிறப்பாக இணைத்து வழங்கினால் உங்களுக்கு இந்த நூறு புள்ளிகளை நீங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம்.